வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பேரால் கிராமம் தாங்க. பேரால் கிராமத்தில் இருக்கோம். வாங்க பார்க்கலாம். நம்ம kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகில் தான் இருக்குது பேரால் கிராமம். ஆலமரம், அழகான ஒரு குளம் இருக்குது. வீடுகள், கோவில். நீங்கள் யாராவது இந்த வீடியோவை பேரால் கிராமத்தில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வீடியோவை மறக்காமல் ஃப்ரெஷ் ஷேர் பண்ணுங்கள். பேராலிருந்து தோடைய கோவில் தாங்க இதெல்லாம். நீங்கள் பேரால் கிராமத்தை சேர்ந்தவங்களா தானே மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வீடியோ மறக்காமல் ஷேர்.